நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆனி மாத பலன்கள். ஸோ ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? கன்னி ராசி. ஸோ கன்னி ராசி உங்களுக்கு பத்தில் வந்து நிறைய கிரகங்கள், நிறைய வந்து தொழிலில் வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய டென்ஷன்ஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாதகஸ்தானத்திலிருந்து இருபதாம் தேதிக்கு மேலே செவ்வாயுடைய சஞ்சாரம் அங்கே வருது. ஸோ செவ்வாய் ராகு எல்லாமே வந்து ஒன்றா இது பண்ணும்போது நிறைய டென்ஷன்ஸ் இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், தொழில் விஷயமான விஷயங்கள் வந்து ரொம்ப டென்ஷன் ஏற்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி விஷயத்துலேயும் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கணுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மா மாமியாருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்குங்க. ஸோ அவங்களால வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நியூட்ரலாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுதான் ரொம்ப மெயின். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியாதிபதி வந்து பத்தில் வந்து வக்கரமாகும்போது தேவையில்லாத பிடிவாதம் உங்களுக்கு இருக்கும். அது கூட ராகு இருக்கும்போது ரொம்ப எமோட் ஆவீங்க, ரொம்ப டென்ஷனாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து எமோஷன்ஸ்லாம் ஆகாமல் இருக்கணும். கொஞ்சம் தியானம் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நல்ல ஒரு பொறுமையான தியானம் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் தியானம் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. மற்றபடி குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல முன்னேற்றம், நல்ல விஷயங்கள் இருக்கும். சின்ன சின்ன பணம் வரவாக இல்லாலும் வந்து சின்ன சின்ன வந்து இழுபறிகள் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து அங்கே வ வக்கரமாகறனால கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். வீட்டில் உள்ள பெண்கள் வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு கொஞ்சம் தர்க்கங்கள் பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து நார்மலாக நடக்கிறதாங்க எல்லார் வீட்லேயும். ஸோ அதெல்லாம் நடக்கும். மற்றபடி இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள். ஸோ இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப டென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இந்த மூன்று ஏழில் இருக்குது. ஸோ எட்டாம் அதிபதியாகவும் வரனால வந்து கொஞ்சம் வந்து எமோட் ஆவீங்க, ரொம்ப டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி பாதகத்தில் இருக்கும்போது நீங்கள் வந்து யாரையாச்சும் வந்து தேவையில்லாமல் கடிஞ்சிக்கிட்டு ஒரு ஏடா கூடமாக திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து எமோட் ஆகுறீங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து எங்கள் யார்கிட்ட பேசணும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மெடிடேஷன் கம்பல்சரி பண்ணுங்கள். உட்காந்து பொறுமையாக வந்து தியானம் பண்ணுறது வந்து ஒரு அட்லீஸ்ட் காலையில் எழுந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வந்து உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த சாண்டிங் பண்ணி வச்சு நாங்கள் கடைசியாக சொல்லுவோம், அந்த நிகழ்ச்சி முடிவில் வந்து நான் ஒரு தெய்வம் சொல்கிறேன், அந்த தெய்வத்தை நினச்சி வந்து சாண்டிங் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வந்து அந்த சாண்டிங்கில் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. ஏன்னா பாதகஸ்தானத்தில் எட்டாம் அதிபதி வந்து பாதகஸ்தானத்தில் வரும்போது யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து நீங்கள் வந்து வயிறறிஞ்சு வந்து அவங்க கோபத்துக்கு ஆளாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கணக்கு தான். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. மனைவி கிட்ட வந்து கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்துங்கணும். மனைவி தேவையில்லாத டென்ஷன் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, இல்லைங்க அப்படி தாங்க இருக்குது. மற்றபடி வீடு வீடு சம்மந்தமான விஷயங்கள். ஸோ வீடு வீடு சம்மந்தமான விஷயங்கள் வந்து நாலில் உள்ள கேது. ஸோ நாலில் வந்து உங்களுக்கு கேது இருக்கனால நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கிற விஷயமா இருந்ததுன்னா இப்போதைக்கு தொடாதீங்க. இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. பட் இருந்தாலும் வந்து தேவையில்லாத தர்க்கங்கள் எதுவும் பண்ணிக்காதீங்க. அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டு வந்து ஏடாகூடமாக போய் பேசுகிறது, சண்டைக்கு நிற்கிறதுலாம் வைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து அது மூன்றாம் அதிபதியாக வரனால அவர் வந்து பாதகத்தில் இருக்கிறனால பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வந்து ரொம்ப சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சண்டைகள் எல்லாம் பண்ணிக்காதீங்க. கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு சம்மந்தமான விஷயங்கள், வீடு விற்கணும் சம்மந்தமான விஷயங்களை வந்து இப்போ ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஸோ ப்ராப்பர்ட்டி விற்க போகிறேன், இதை கொடுத்துட போகிறேன் அப்படி இப்படின்றது, தேவையில்லாத வம்புகளில் மாட்டுறது, அம்மாவை வந்து கடிஞ்சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அம்மாவுக்கு எதிராக வந்து எதுவும் பேசிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இந்த ஒரு ஒரு மாதம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய மாதம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றபடி குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள். ஸோ குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, குழந்தைகள் வந்து இரண்டு கிரகங்கள் அங்கே வக்கரம். ஸோ அஞ்சில் வந்து ரெண்டு கிரகங்கள் வக்கரமாகும்போது, குருவும் சனியும் வக்கரமாகும்போது நிறைய பிடிவாதங்கள் இருக்கும். ஏதாச்சும் நான் அப்படி பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய பிடிவாதங்கள் இருக்கும். ஸோ அந்த பிடிவாதங்கள் வந்து அவங்கள வந்து ரொம்ப எமோட் பண்ணும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையை கா காத்து பொறுமையாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வந்து சும்மா வந்து எமோட் ஆகி கத்தி பசங்க பண்ணுறாங்கன்றதுக்காகலாம் வந்து அவங்க போக்கிலே போயிடாதீங்க. அதில் நியாயம் இருந்தால் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா கண்டிங்க, தப்பு இல்லை. உல்லாசம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருங்க. காதல் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் ஜவ்வுல இருக்கும், கொஞ்சம் ஊடல்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள். ஸோ வேலை வேலை சம்மந்தமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தில் வந்து கிரகங்கள் வந்து வக்கரமாக வரனால, ஆறாம் அதிபதி அவரே வரனால வேலையில் வந்து கொஞ்சம் இழுபறிகள் இருக்கும். நிறைய வேலை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ரெண்டு பேர் வேலையை ஒன்றா போட்டுருவாங்க. சில இடங்களில் வந்து வேலையை விட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி ஏழில் உள்ள கிரகங்கள். ஸோ அந்த இருபதாம் தேதிக்கு மேலே வந்து செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு வந்து பாதகஸ்தானத்தில் வரணும். ஒரு எட்டாம் அதிபதியாக வரனால எதிரிகளால் நிறைய பிரச்சனைகள் வரும். கூட வேலை செய்கிறவங்க நம்பாதீங்க. ஏதோ நீங்கள் லூஸ் ஸ்டாக் விட்டிங்கன்னா போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த மாதம். ஸோ இந்த மாதம் வந்து கொஞ்சம் வந்து டென்ஷனான மாதம் தான் எல்லோருக்கும். உங்களுக்கு இல்லை, உலகளாவிய அளவிலேயே நிறைய டென்ஷனான மாதங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய எமோட் ஆவீங்க. நிறைய வந்து இது ஆகல அது ஆகலைங்கிற ஒரு இது இருக்கும். எதுவும் சமாளிக்க முடியாதோங்கிற விஷயம்லாம் எதுவுமே சமாளிக்க முடியுங்க. ஏன்னா எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. பிறக்கும்போது நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு வரல, வெறும் கையில் தான் போடலாம் கொண்டு வந்தோம். அதனால் வந்து எதையுமே வந்து ரொம்ப சீரியஸாலாம் எடுத்துகிட்டு இருக்காதீங்க. இது வந்து அலெக்சாண்டருடைய வாழ்வியலில் சொல்லுவாங்க, உலகத்தையே நான் பிடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு பெரிய வெறியோட கிளம்புனவர் தான் வந்து அலெக்சாண்டர். ஆனால் அவர் வந்து சாகும்போது சொன்னாரே, இந்த ரெண்டு கையை வந்து வெளியில் வச்சுட்டு என்னை வந்து கொண்டு போகணும். அந்த சவப்பெட்டிக்கு வெளியில் ஒரு ஜுரத்தில் வந்து அவர் இறந்துருவார். ஸோ அந்த இறக்கும்போது ரெண்டு கையை வந்து வெளியில் வச்சு அப்படி எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ உலகத்தையே இப்போ பிடிக்கணும்னு நினச்ச அலெக்சாண்டர் கூட பார்த்திங்கன்னா போகும்போது எதுவுமே கொண்டு போகலை. என்னுடைய கைகளை பாருங்கள், எல்லாமே வந்து ஓப்பனாக தான் இருந்ததுன்னு சொன்னார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமேங்க அலெக்சாண்டர் தி கிரேட்டுக்குனால ஒன்றுமே முடியலன்னும் போது ஸோ நம்மளும் வந்து இன்னும் கொண்டு போக போகிறதில்ல. அதனால் வந்து எதை பற்றியுமே ரொம்ப டென்ஷன் எடுத்துக்காதீங்கன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் எமோஷன் டென்ஷன் எல்லாமே அதிகமாக இருக்குன்றதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளுக்கு நிறைய என்னங்க அது ஏங்க எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்களேன்னா நான் வந்து பிரத்யேகமாக வந்து இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து நான் வந்து வாண்டடாக சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. இருக்கிற சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அதை சொல்லிடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி கிரகங்கள் மாறிடுங்க, இன்னும் ஒரு ஒரு மாதத்துல எல்லாமே மாறிடும். ஸோ அதனால் அது ஒரு ஒரு மாதம் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் மனைவி பார்ட்னர்ஷிப் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நடந்துக்கிறது நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெண்கள் விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பா வந்து கொஞ்சம் பொண்ணுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், உங்களை வந்து கொஞ்சம் ஏளனமாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே வந்து உங்கள் உங்கள் நீங்கள் ஒரு பெண் ஜாதகியாக இருந்தீங்கன்னா, ஸோ கன்னி ராசியில் இருக்கிற பெண் ஜாதகியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிடிவாதங்கள் இருக்கும். அப்பா கிட்ட வந்து கொஞ்சம் விஷயங்கள் வந்து கருத்து பேதங்கள் வரும். பட் எல்லாமே சரியாயிடும், எல்லாமே சின்ன சின்ன விஷயம் தான் வைங்களேன். ஸோ அதனால் வந்து நல்ல மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கும். தொழிலில் வந்து பெரிய பிரம்மாண்டமான பிளான்லாம் பண்ணுவீங்க, பெரிய பிரம்மாண்டம் பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணும்னு நினைக்க தோணும். பட் இருந்தாலும் வந்து என்னென்னா அந்த நாலு கிரகங்கள் இருக்கும்போது தொழிலில் நிறைய குழப்பங்கள், பாதகாதிபதியுடைய பா ஸ்தானத்துலேருந்து எட்டாம் அதிபதியோட பார்வை, இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் மென்டல் டென்ஷன் ஜாஸ்தி இருக்கும். அதனால் மெடிடேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாபங்கள், ஸோ லாபங்கள்லாம் வந்து ஒரு நல்ல லாபங்கள் நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும். பட் இருந்தாலும் வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்றபடி பன்னிரெண்டாம் அதிபதியும் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலே இருக்கிறனால கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லைசன்ஸு இந்த மாதிரி விஷயங்கள், மற்றபடி டேக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெளிவாக இருங்க. சேல்ஸ் டேக்ஸ் வந்து கொஞ்சம் கரெக்டாக ஃபைல் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வண்டியில் வந்து பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த பார்வை இருக்கும், நல்லா அந்த அந்த டென்ஷன்ஸ் இருக்கும். அதேமாதிரி செவ்வாய் ராகுடைய பார்வைகள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் வாகனங்கள் இதெல்லாம் ஓட்டும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப வேகமாக ஓட்டாதீங்க. அதீதமான வேகமாக போகிறேன்னு சொல்லிட்டு தோணும். ஏன்னா அந்த ராகுன்றது காற்று சம்மந்தமான விஷயம் வந்து மூஞ்சியில் படும்போது நல்லா ஆக்சிடென்ட் முறுக்கி நல்லா வேகமாக போகணும்னு தோணும். ஸோ அது கொஞ்சம் டென்ஷன்லாம் வேண்டாம். ஸோ வண்டி வேகமாக ஓட்டாதீங்க. இந்த ஒரு ஒரு மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப, அது இந்த குட்டி பசங்க இளைஞர்களுக்கு வந்து மெயினாக சொல்லிக்கிறேன். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுங்க. ஸோ பெருமாளை வந்து மனசுக்குள்ளே வந்து கொண்டு வாங்க. கொண்டு வந்து ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண ஒரு சாண்டிங் மணி வாங்கி அதை வந்து ப பண்ணுங்கள். ஒரு விரிப்பு விரிச்சுக்கோங்க, அதில் உட்காந்து பண்ணுங்கள். கீழே வந்து உட்கார முடியாதவங்க வந்து சேரில் உட்காரலாம். பட் காலை வந்து கீழே ஒரு மேட்டோ கிட்ட போட்டு காலை வச்சுக்கோங்க. இல்லை ஒரு துணியை போட்டு கூட வச்சுக்கோங்க. கீழே தரையில் கால் படக்கூடாது. ஸோ அது பண்ணும்போது சிறப்பான பலன்கள் ஒரு நாற்பது நாளில் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான பலன்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கும். உங்களோட ஒருத்தர் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதம் வந்து சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்திக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.